ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி அப்பா அம்மா காலையில் ஒரு மூணு மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டாங்க. அவங்க வந்து எக்ஸிபிஷனில் கடை போட போகிறாங்கல்ல, அதனால் கருப்பு சுண்டல் இருக்குங்கல்ல, அதை ஊற வச்சு வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு ஒரு மசாலா எப்போதுமே பண்ணுவோம்ல, அது வந்து அவங்க சேல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குழம்பு கொடுத்தா நல்லாயிருக்கும், நல்லா சேல் ஆகும்னு சொல்லிட்டு அவங்க குக்கிங் பண்ணாங்க. நான் வந்து ஃபைவ் தேர்ட்டிக்கு எழுந்திரிச்சிட்டு சாப்பாடு செஞ்சு முடிச்சுட்டு இப்போ குழம்பு வச்சிட்ருக்கேன். சரி வாங்க, இன்றைக்கி டே எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். கடை போடுற இடத்துக்கு கொண்டுட்டு போகிறது இது வந்து பெரிய கவரு. நெல் அறுத்ததுக்கப்புறம் வயலில் அந்த நெற்கதிர் எல்லாமே ஒரு இடத்துல சேர்த்து மூடி வைக்கிறதுக்கு கவர் வாங்கணும்னு சொன்னேன் தெரியுங்களா, அதை கொண்டுட்டு போகிறாங்க. அதை வச்சு தான் கூடாரம் கட்ட போகிறாங்க. இந்த விறகு வந்து அங்கே போயும் கொஞ்சம் சமைக்க வேண்டியது இருக்குங்களா. இங்கே பாருங்கள், அந்த மூங்கில வச்சு தான் எப்போதும் போல் கூடாரம் கட்டுவாங்க. அதையும் பேக் பண்ணிட்டாங்க. இங்கே விறகு கவர் எல்லாம் ரெடியாக இருக்குது. புதன்கிழமை இன்னைக்கு கிளம்புறாங்க. வியாழக்கிழமை அங்கே தங்கிட்டு வெள்ளிக்கிழமை மறுபடியும் ரிட்டர்ன் வருவாங்களாமா. அதனால் மறுபடியும் ஏதாவது குழம்பு தீந்துருச்சு தேவைப்பட்டுச்சுன்னா அங்கே போய் சமைக்கிறதுக்கு இந்த மாதிரி எல்லாமே எடுத்துகிட்டு போகிறாங்க. சரி வாங்க, நான் என்ன குழம்பு செய்கிறேன்னு பாருங்கள். உருளைக்கிழங்கு மட்டும் இப்போதைக்கு வேக வச்சிட்ருக்கேன். இன்றைக்கி குழம்பு வந்து உருளைக்கிழங்கு, வெண்டைக்காய், மாங்காய் வத்தல், அப்புறம் தக்காளி எல்லாம் போட்டு சும்மா புளிக்குழம்பு தான். மாங்காய் வத்தல் ஆல்ரெடி ஊற வச்சுட்டேன். ஊற வச்சதுக்கப்புறம் கலர் இப்படி மாறிடுச்சு. இதுக்கப்புறம் தான் நான் வெண்டைக்காய் எடுத்து கட் பண்ணி வைக்கணும். சரி, நம்ம வெண்டைக்காவை கட் பண்ணலாம். ரொம்ப அவசர அவசரமாக கிளம்பிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுறேங்கிறனால கட் பண்ணது, அதுக்கப்புறம் வதக்குனதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. வெண்டைக்காய் வதக்கி முடிச்சிட்டேன். உருளைக்கிழங்கையுமே வேக வச்சு தனியாக எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் கடாய் காய வச்சுட்டு எப்போதும் போல் கடுகு எண்ணெய் சேர்த்துட்டு மசாலா சேர்த்துட்டு மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலா தண்ணி சேர்த்துருக்கேன். மசாலா ரெடியானதுக்கப்புறம் மூணு தக்காளி, ஒரு ஆறு ஏழு மாவத்தல் சேர்த்துருக்கேன். அது கொஞ்ச நேரம் நல்லா வதங்கணும். தக்காளியும் மாங்காய் வத்தலும் ரெடியானதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க உருளைக்கிழங்கு, அப்புறம் வதக்கி வச்சுருக்கேன்ல வெண்டைக்காய், அதை சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். வெண்டைக்காய் இன்னும் கொஞ்சம் வேகணும்ல, அதனால் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் சேர்த்து நல்லா கொதிஞ்சு வந்துட்டால் மாங்காய் வத்தல், உருளைக்கிழங்கு, தக்காளி, வெண்டைக்காய் குழம்பு ரெடி. அந்த குழம்பு ரெடியானதுக்கப்புறம் கொஞ்சமாக உருளைக்கிழங்கு அப்புறம் பாவக்காய் பொரியல் பண்ணணும். பாவக்காய் வந்து லாஸ்ட்டு முடிஞ்சிருச்சு இன்னையோட. மூணு இருந்ததுங்களா, அம்மா சொன்னாங்க வேஸ்ட் ஆயிரும், நீங்கள் ரெண்டு பேர் தான் கம்மியாக கட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கோங்கன்னு சொன்னாங்க. அதனால் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்பா அம்மா ஒரு வழியாக ரெடி ஆயிட்டாங்க. ஜெயா சிஸ்டர் வீட்டில் அவங்க ஒரு ஆட்டோ வச்சுருக்காங்கன்னு உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். அவங்களோட மாமனார் தான் வந்திருக்காங்க. வாங்க, எவ்வளோ பேக் பண்ணியிருக்காங்க, எப்படி போகிறாங்கன்னு பாருங்கள்.
முன்னாடி நான் சொன்ன மாதிரி விறகு, அதுக்கப்புறம் மூங்கில் எடுத்திருக்காங்க, பெரிய பெரிய கவர் எடுத்திருக்காங்க. அந்த க்ரீன் கலரில் இருக்கிறது வந்து இப்போ வெளியே ஆடு இருக்கிற இடத்துல ஸ்க்ரீன் மாதிரி போட்டிருக்காங்கல்ல, அந்த க்ரீன் கலர் சாக்கு மாதிரி பெருசாக ஒன்று எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு ஜாமான், ஒரு சின்ன ட்ரம்மு தண்ணி வைக்கிறதுக்கு எடுத்திருக்காங்க. ரெண்டு மூணு நாள் மழை பெஞ்சதில் கார்டனில் நிறைய செடி அதுவாக வந்திருக்கு. காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ரெண்டு ரெண்டு இலையா இருக்கிறது எல்லாமே பொய் சாகும். அங்கே பாருங்கள் நிறைய வந்திருக்கு இது எல்லாமே. அதுக்கப்புறம் அங்கே வந்து அந்த சாமந்தி பூன்னு சொல்லி சொல்லுவோம்ல, அந்த செடி நிறைய இருக்குது. அதுக்கிடையில் தக்காளி செடியெல்லாம் வந்திருக்கு. அப்பா ஊண்டி வச்சதில் ஒரு ரெண்டு மூணு மிளகாய் செடி செத்தே போயிடுச்சு. இங்கே பாருங்கள், பார்த்தா தெரியும். ஒரு நாலஞ்சு செடி பொழைச்சிக்கிச்சு. இங்கே வந்து அப்பா புளிச்சக்கீரை விதைச்சிருக்காங்க. இந்த நடுவில் கொஞ்சம் காஞ்சு போயிருக்கு தெரியுங்களா? அங்கே வந்து நேற்று தான் கொத்தமல்லி விதை விதைச்சிருக்காங்க, அதுவும் வரும். எல்லாமே விதைச்சிட்டனால இதை க்ளீன் பண்ண முடியல, இல்லாட்டி முன்னாடியே க்ளீன் பண்ணியிருந்துருக்கலாம். இன்னும் கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் இன்னமும் அழகாக இருக்கும் கார்டன். எவ்வளோ சாமந்தி பூ செடி பாருங்களேன். இந்த இடத்துல முன்னாடி ஒரு செடி இருந்தது. அந்த சாமந்தி பூவில் பெண் பூ வந்து நல்லா அடுக்காக பூக்கும், ஆண் பூ வந்து அவ்வளோவா பூக்காதுங்கள்ல, அந்த செடி தான். இருந்தாலும் பாருங்கள் எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு. இப்போதைக்கு கார்டன் இப்படி தான் இருக்குது. டைம் இப்போ எயிட் டுவெல் ஆகுது. அப்பா அம்மா கடை வைக்கிறாங்களா, அங்கே போயிட்டு சமைக்கிறனால சின்ன கடாய் ஒன்று இருக்கும் தெரியுங்களா, ரெண்டு கடாய் கொண்டுட்டு போகிறாங்க. அதனால என்னால் கேஸில் சமைக்க முடியாது. அந்த குழம்பு அடுப்பில் ரெடி ஆனதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாத்திரம் விளக்கிட்டு நான் இன்றைக்கி குளிக்கணும். இன்றைக்கும் சாப்பிட்றதுக்கு எப்படியும் ஒரு லெவன் ஓ கிளாக்காவது ஆகலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வெண்டைக்காவுமே பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. அப்பா அம்மாவும் கிளம்பிட்டாங்க. ஓகே, நான் மாற்றி வச்சுட்டு சீக்கிரமாக உருளைக்கிழங்கு பொரிக்கிறேன். டைம் இப்போ ஒரு டென் டுவெண்ட்டி ஃபைவ் ஆகுது. எப்போதும் போல் மார்னிங் குளிச்சுட்டு பூஜை பண்ணி முடிச்சாச்சு. நான் இனிமேல் தான் சாப்பிடுவேன். வாங்க என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். என்ன சாப்பிட்றம்மா? வாயை பாரு, பப்பாளி பழம் சாப்பிட்றாங்க. மார்னிங் சாப்பாடு சாதம், உருளைக்கிழங்கு பாவக்காய் பொரியல். இன்னையோட முடிஞ்சது. தொடர்ந்து மூணு நாளாக ஒரே ஃப்ரை உங்ககிட்ட காமிச்சிட்ருக்கேன். குழம்பு வந்து வெண்டைக்காய், மாங்காய் வத்தல், உருளைக்கிழங்கு தக்காளி போட்ட குழம்பு. ஓகே, வாங்க சாப்பிடலாம். இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன். நீங்கள் சில பேர் கேட்டிருந்தீங்கல்ல, இங்கே இருக்கிற அங்கன்வாடியில் எந்த மாதிரி சொல்லி கொடுப்பாங்க, அங்கே இருக்க சிஸ்டம்லாம் எப்படி இருக்குன்னு காமிங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. சரி வாங்க போகலாம். டைம் லெவன் தேர்ட்டி ஆகுது. கொஞ்சம் லேட்டு தான் இருந்தாலும் உங்களுக்காக நான் அங்கே இருக்கிற
எங்கள் ஊரில் வந்து அங்கன்வாடியில் சமைக்கிறதுக்கு ஒரு ஆயம்மா, அப்புறம் டீச்சர் ஒருத்தவங்க இருப்பாங்க. இங்கே வந்து தீதி அக்கான்னு தான் கூப்பிட்ணும் அவங்கள. அவங்கக்கிட்ட கேட்டுட்டு சில முக்கியமானதெல்லாம் நான் அவங்கள எக்ஸ்பிளைன் பண்ண சொல்கிறேன். அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாங்கன்னா உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரி வாங்க அங்கன்வாடி போகலாம். Teju, அங்கன்வாடி போகலாமா? சொல்லு, வாங்க போகலாம்.
முட்டை கொடுக்கும்.
இன்னைக்கு கொடுக்க மாட்டாங்க. நிறைய டைம் உங்ககிட்ட இந்த அங்கன்வாடியை காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து படிப்பாங்க, விளையாடுவாங்க எல்லாமே. வெளியே ஒரு ஊஞ்சல் இருக்கும், இந்த சைடு சர்க்கஸ் இருக்கும். இது வந்து கிச்சன். அங்கேயும் விளையாடுவாங்க, இங்கேயும் விளையாடுவாங்க.
ஓகே, இப்போ உள்ளே போகலாம்.
சாதாரணமாக நம்ம ஊரில் இருக்கிற அங்கன்வாடிக்கும் இங்கே இருக்கிற அங்கன்வாடிக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு சொல்லி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல உள்ள என்னென்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அதை முதல்ல பார்த்துடலாம் வாங்க. இன்றைக்கி வந்து அங்கன்வாடியில் நாலு அல்லது அஞ்சு வயசு குழந்தைங்க நாலு பேர் தான் இருந்தாங்க. நம்ம பாப்பாவோட சேர்த்து அஞ்சு பேர். தமிழ்நாடு போகிறதுக்கு முன்னாடி சில டைம் அங்கன்வாடிக்கு நான் பாப்பாவை கூட்டிகிட்டு வந்து ரவையில் வெஜிடபிள் போட்டு செஞ்சு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் சத்து மாவில் டிஃப்ரெண்ட்டாக களி கிண்டி கொடுக்குறது, அதெல்லாம் நான் நிறைய டைம் உங்ககிட்ட வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன். இன்றைக்கி நான் அங்கன்வாடிக்கு வரும்போது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, அதனால் பாப்பாவுக்கு எதுவுமே கொடுக்கல. அதை விட நம்ம தேஜுவோட வயசில் அவள் மட்டும்தான் அங்கன்வாடி வர்றதா. முன்னாடி ஒரு நாள் நான் அங்கன்வாடி கூட்டிகிட்டு வந்திருந்தேன் தெரியும். இந்த சைடு கவர்மெண்ட் வந்து புதுசாக ரூல்ஸ் போட்டிருக்காங்களா, வாரத்தில் ஒரு மூணு நாளாவது கேழ்வரகு மாவு இருக்குங்கல்ல, கேப்ப மாவுன்னு சொல்லுவோம், அதில் வந்து களி கிண்டி லட்டு மாதிரி செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு என்னென்ன சேர்த்தாங்க அப்படின்னா கேழ்வரகு மாவு, எள், அது கூட வெல்லம், ஏலக்காய் அதெல்லாம் சேர்த்து களி மாதிரி கிண்டிட்டு உருண்டை மாதிரி பிடிச்சி ரெண்டு ரெண்டு உருண்டை எல்லாருக்கும் கொடுத்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. பாப்பாவுக்கு ரெண்டு கொடுத்துருந்தாங்களா, ஒன்றை தான் சாப்பிட்டா, அதுக்கப்புறம் கொஞ்சமாக இருந்ததை நீ கொஞ்சம் சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுன்னு சொல்லி தீதி சொன்னாங்க. அதனால் நான் சாப்பிட்டேன், சூப்பராக இருந்தது. சடனாக சப்போஸ் எங்கேயாவது தீ பிடிச்சிருச்சு அப்படின்னா தீ அணைக்கிறதுக்கு மணல்லாம் மூணு பக்கெட்டில் வச்சுருக்காங்க பாருங்கள். நாங்கள் இங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடியே குழந்தைங்க எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டாங்களாம். இங்கேயும் சாம்பார் ரெண்டு நாள், முட்டை குழம்பு அந்த மாதிரிலாம் குழம்பு வைப்பாங்க. நானும் பார்த்துருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி நாலு குழந்தைங்கள தானே கவுண்டிங் பண்ணேன். ஒரு பையன் வெளியே எங்கேயோ போயிருந்திருப்பான் போல், நான் கவனிக்கல. எல்லாரும் எழுந்திரிச்சு நிற்கிறாங்க, இந்த பையன் மட்டும் எழுந்திருக்கவே மாட்டேன்ட்டான். அந்த கீழே உட்காந்துருக்க பையன் யாருக்கிட்டையுமே எதுவுமே பேச மாட்டானா.
இந்த போர்டை பற்றி தான் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நான் நேற்றே முடிவு பண்ணியிருந்தேன். இது வந்து கிராஃப் பேப்பர் மாதிரி தான் இருக்கும். ஆரஞ்சு கலரில் இருக்கிறது வந்து குழந்தைங்க பலவீனமாக இருக்கிறதுன்னு அர்த்தம். எல்லோ கலர் வந்து ஏது வெயிட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் க்ரோத் ஆகணும்னு அர்த்தம். க்ரீன் கலர் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்காங்கன்னு அர்த்தம். இது வந்து எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணது தான். இதுக்குன்னு தனியாக ஒடியாவில் வந்து வேறு வேறு மீனிங் இருக்குது. ஆனால் நான் உங்களுக்கு கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இங்கே இருக்கிற ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இது வந்து ஒடியா லாங்குவேஜில் இருக்கிறது. அந்த நான் கை வச்சு உங்ககிட்ட காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அது வந்து டென். இந்த சைடு வந்து வெயிட்டுன்னு இருக்குது, சரிங்களா? கீழே இருக்கிறது வந்து மந்த்து, அப்புறம் வருஷம்னு இருக்கும். இது ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்ம Teju வந்து ரெண்டு வருஷம் ஆறு மாதம் பொண்ணு, சரிங்களா? கீழே இருக்கிறதுலேருந்து நான் மந்த்தெல்லாம் கலெக்ட் பண்ணி ரெண்டாவது வருஷத்துக்கு அப்புறம் ஆறாவது மாதம் அந்த கோடு கிராஃப் பேப்பரில் எப்படி சென்டிமீட்டர் மாதிரி நம்ம கணக்கு எடுப்போம், பெரிய கட்டத்துக்குள்ளேயே நாலு கோடு இருக்கும். அது வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு எடுக்கிற மாதிரி. ரெண்டாவது வருஷத்துக்கு அப்புறம் ஆறாவது மாதத்துல நான் கை வச்சு இங்கேருந்து மேலே பாப்பாவோட வெயிட் வந்து லெவன் சம். தமிழ்நாடு போனதுக்கப்புறம் நான் போடல, நெக்ஸ்ட் மந்த்து தான் பார்க்கணும். முன்னாடி வந்து லெவன் இருந்தால் இங்கே கீழே நான் வருஷம் பார்த்து மேலே வெயிட்டுக்கு நேராக பொட்டு வைக்கணும். இங்கே நீங்கள் கிராஃப் பேப்பரில் நிறைய பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். அங்கே பொட்டு இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி வில்லேஜில் இருக்க எல்லா குழந்தைக்கும் எப்போ வெயிட் போடுறாங்களோ அப்போ நம்மளே பொட்டு வச்சு தெரிஞ்சுக்கணும் நம்ம குழந்தை ஹெல்த்தியாக இருக்கா இல்லையான்னு. எனக்கு என்னோடய நாத்தனார் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருந்தா. இந்த மெத்தட் வந்து தமிழ்நாட்டில் இருக்கா இல்லையாங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் குழந்தைங்க அவங்களுக்கு பிடிச்ச விளையாட்டை விளாண்டுட்டு இருந்தாங்க. பாப்பாவும் விளாண்டுட்டு இருந்தா. விளையாடி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் டான்ஸ் எல்லாம் கற்றுக் கொடுத்தாங்க. அப்போ எல்லோரும் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பொண்ணு சூப்பராக டான்ஸ் ஆடிச்சு. தமிழ்நாட்டிலேருந்து வந்துட்டு ஒரு மூணு நாள் தான் அங்கன்வாடி கூட்டிகிட்டு வந்திருப்பேன். இப்போயே எனக்கு பயமாயிடுச்சு. உண்மையாகவே அங்கன்வாடி தீதி சொல்கிறதெல்லாம் கேட்டு நம்ம பாப்பா நல்ல பிள்ளையாக இருக்குமா என்னன்னு எனக்கு ஒரு துளி கூட நம்பிக்கையே இல்லைன்னு தான் சொல்லணும். எல்லோரும் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அவள் வந்து அந்த சைடு ரேக்கில் சின்ன சின்ன விளையாட்டு பொருட்கள் வச்சுருக்காங்க, அதெல்லாம் போய் ரீசர்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்கன்னு பாருங்கள். டான்ஸ் ஆட மாட்டேங்கிறான்னு சொல்லி என்னோட நாத்தனார் டான்ஸ் ஆடு போன்னு சொல்லி சொல்கிறதுக்கு பாருங்கள் எப்படி கோவப்படுறா, அடிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா பாருங்கள். அதுக்கப்புறம் அங்கன்வாடியில் செவத்துக்கு மேலே அந்த கிங்கங் குரங்கு மாஸ்க் ஒன்று இருந்ததுங்க. வேணும் வேணும்னு சொல்லி அழுதா. அதை வச்சு நான் பயமுறுத்தி விட்டுக்கிட்டு இருந்தேன் பாருங்கள். கடிக்கும் கடிக்கும் அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி விட்டுட்டு இருந்தேன். நல்லா சிரிச்சிட்டு இருந்தவ அதுக்கப்புறம் என்னை என்ன பாடு படுத்துனான்னு கொஞ்சம் பாருங்களேன். அந்த மாஸ்க்கை நான் உனக்கு போட்டு விடுவேன் போட்டு விடுவேன்னு ஒரே அழுகை. போட்டு விட்டதுக்கப்புறம் எப்படி சிரிக்கிறான்னு பாருங்க.
டைம் இப்போ டுவெல் ஃபிஃப்டி. ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. செம்ம வெயிலுங்க. காட்டன் சாரீ வேறு யூஸ் பண்ணியிருக்கோமா. இப்போ வேறு நல்லா குண்டாக இருக்கேன், சரியாக நடக்கவே முடியல. ஓகே, என்னால் முடிஞ்ச அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதெல்லாம் உங்கள்கிட்ட இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் பாப்பா கொஞ்சம் பெரிய ஆளாகும்போது அவளுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இங்கே இருக்குது, என்னென்ன கொடுப்பாங்க என்னங்கிறத அப்பப்போ உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe me guys. இன்றைக்கி ஈவினிங் அம்மா கடை போட்டிருக்காங்கல்ல, அங்கே கொஞ்சம் போக வேண்டியது இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் பாருங்கள். அங்கே போயிட்டு நாங்கள் என்னென்ன பண்ணுறோம், என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நாளைக்கு மீட் பண்ணலாம். பாய்.